இந்த உலகத்தில் சிறப்பான ஒரு மக்கள் கூட்டம் இருக்காங்க. காலையிலேயே எழும்புனோன்னே இவங்க என்ன செய்வாங்க, கண்ணாடியை பார்த்து, அடே இன்னைக்கு முகம் ரொம்ப நல்லா இருக்கே, இதை எப்படியாவது கொஞ்சம் அப்செட்டான முகமாக இன்னைக்கு மாற்றணுமே அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைப்பாங்க. இவங்களுக்கு நம்ம என்ன சொல்றது தெரியுமா? யாரு மேலேயும் எது மேலேயும் நம்பிக்கை இல்லாதவங்க, அவநம்பிக்கைவாதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. இவங்க கிட்ட கொஞ்சம் பழக்க வழக்கம் இருக்கும். இதை வச்சு இவங்க அவநம்பிக்கைவாதி அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். சில நேரங்களில் இந்த பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்டையும் இருக்கும். அப்படி இருந்தா நம்ம அதை மாற்றிக்கணும். ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு வைங்களே, அதே அவங்களுக்கு அலர்ஜிக் மாதிரிங்க. இன்னைக்கு புலம்புறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஹார்டாக ஒர்க் பண்ணால் எதையும் அச்சீவ் பண்ணலான்னு தெரியும். சும்மா ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணணும், நம்ம இருக்கிற மாதிரி இப்படியே இருந்துட்டு போயிடுவோமே அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. சந்தோஷமா இருக்கிற நேரம் இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு தான் நீடிக்க போகுதோ அப்படின்னு சொல்லி அனாவசியமா எதிர்காலத்தை நினைச்சு பயப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இருளை பார்க்கறதுன்னா அப்படி ஒரு விருப்பமா இருக்கும். யாராவது லைட் வேணும்னு சொல்லி சுவிட்சை போட்டாலும் இல்லை இல்லை அதை நிப்பாட்டுங்க, இருட்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடயே இருப்பாங்க. வாழ்க்கை பூராவும் இவங்க குறைகளே தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எப்பா குறை சொல்ற கியூல வந்து யாராவது நில்லுங்கப்பா அப்படின்னு சொன்னா முன்கூட்டியே வந்து டோக்கன் எடுக்கிறதுக்கு வரிசையில நிற்பாங்க. அந்த குறை சொல்றதுன்னா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். வாழ்க்கைங்கிற கண்ணாடியில எப்பயுமே அவங்க சிரிப்பை பார்க்கறதுக்கு விருப்பமே அவங்களுக்கு இருக்காது. அந்த கண்ணாடியில உள்ள விரிசல்களை தான் தேடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த உலகத்துல அதிகமான பேர் தூங்குற நேரமே செத்துடுறாங்க அப்படின்னு இவங்க கிட்ட போய் நீங்க காதுல லைட்டா சொல்லிட்டு வந்துட்டா போதும், தூங்குறதுக்கே பயப்படுவாங்க. காலையில் எலும்பு கிடைக்காதோ, தூங்காமலே இருந்துடணும் அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருப்பாங்க. அங்க அப்படிப்பட்டவங்க அவங்க நல்ல உடல்நிலையில தான் இருப்பாங்க. ஆனா நாளைக்கு சுகம் இல்லாம போயிருமோ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணி சாப்பிடாம விட்டுருவாங்க. ஒன்பதாவது விஷயம் என்னன்னா, மோசமானதை தான் அவங்க எப்பயுமே எதிர்பார்ப்பாங்க. அப்படி மோசமான ஏதாவது அவங்களுக்கு நடந்துட்டா அதை இன்னும் அதிக மோசமா மாத்துறதுல அவங்க வில்லர்கள். பத்தாவது விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு ஒரு பணியாரத்தை செஞ்சு இவங்க கையில கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணியாரம் வந்து ரொம்ப ஸ்வீட்டுன்னு வைங்க. ஆனா அவங்களுக்கு ஸ்வீட் கண்ணுக்கு தெரியாது. அந்த பணியாரத்தில் உள்ள ஓட்டையை பார்த்து புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. சூரியன் நல்லா பிரகாசிச்சு ஜொலிச்சுக்கிட்டு இருந்தா கூட இந்த சூரியன் நிழலை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நிழலை பார்த்து குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு லைஃப்ல நிறைய பிளெஸிங்ஸ் கிடைச்சிருக்கும். ஆனா அதெல்லாம் அவங்க மறந்துடுவாங்க. இவங்க லைஃப்ல கிடைச்ச குறைகளை பத்தி தான் அதிகமாக நினைச்சிட்டு இருப்பாங்க, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ உள்ள ஃபோன்ல எல்லாம் சார்ஜர் வராது இல்லை, சார்ஜர் வேறையா தான் நம்ம போய் வாங்கணும். ஸோ இவங்களுக்கு ஒரு சார்ஜர் இல்லாத நல்ல ஒரு ப்ரோ லெவல் ஃபோன் ஒன்றை கொண்டு போய் இவங்க கையில கொடுத்தாலும் பாருங்களேன், இந்த ஃபோனில் சார்ஜர் கூட வச்சு இவங்க கொடுக்கலையே, அதையும் அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதாவதுங்க ரொம்ப விளக்கமாக சொன்னால் ஹாப்பினஸ்ஸான ஒரு அப்டேட் வந்தாலும் அதுலேயும் பக்கை தான் தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கேட்டுக்கோங்க, வாழ்க்கையில் பிரச்சனைகளும் இருக்கும், பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கும். ஆனால் நம்ம எந்த பக்கத்தை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு அமையும். அதனால வாழ்க்கையில் நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணணும்னு முடிவெடுத்து அதை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் இதுக்கு முத இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தீங்களா இருந்தால் அது எல்லாத்தையும் இல்லாமாக்கிருங்க. இனி எதை ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு பிறகு சூரியன் ஜொலிச்சா அதோட ஒளியை பாருங்க, அதை ரசிங்க. அதனுடைய நிழலை பார்த்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இனிப்பு பணியாரம் கையில் கிடைச்சா ஓட்டையை பார்க்காதீங்க, சுவையை ரசிங்க. சந்தோஷமாக இருங்க, புலம்பாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.